வணக்கம் அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு சென்னை டு திருச்சி ரயில் நிலையத்திற்கு, திருச்சி ரயில் நிலையத்திற்கு சென்னையிலிருந்து ஒரு ட்ரெயின் வந்திருக்கு. அந்த ரயிலில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா 75 லட்சம் ரூபா ஹவாலா பணம் சிக்கி இருக்குன்னு சொல்லி ஒரு தகவல் இருந்தது. இதன் அடிப்படையில் இது என்ன நடந்துச்சுன்னு நம்ம முதல்ல பார்ப்போம். அதுல என்ன நடந்திருக்கு, ஏது நடந்திருக்குங்கிறத தெளிவாக இப்போ பார்த்துடலாம். சிவகங்கையை சேர்ந்த ஆரோக்கியதாஸ், வயசு 48, சென்னையிலிருந்து காரைக்குடியை நோக்கி செல்வதற்காக வந்த நபர். அவரு திருச்சியில இறங்கிட்டு இங்கிருந்து பஸ் மூலமா காரைக்குடிக்கு போறதுக்கு ஒரு பிளானோட வந்திருக்காரு. அப்படி இறங்கும் பொழுது போலீசார் ஆர்பிஎஃபோட கண்காணிப்புல அவர்களுக்கு அந்த ஆரோக்கியதாஸ் மேல வந்து ஒரு சந்தேகம் வந்திருக்கு. அந்த சந்தேகத்தின் அடிப்படையில அவர் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வந்து திடீர்னு அவரை பிடிச்சி விசாரணை நடத்திருக்காங்க. அந்த விசாரணையில என்ன தகவல் தெரிய வந்திருக்குன்னா, அவரோட உடைமைகளை சோதனை செஞ்சதுல 75 லட்சம் ரூபா 500 ரூபா கட்டு நோட்டாக கையில பிடிபட்டிருக்கு. அதை பத்தி விசாரிச்சப்ப அவர் வந்து முன்னுக்கு பின்னா முரணா தான் பதில் சொல்லிட்டு இருக்காரு. இதை தொடர்ந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ரயில்வே ஆர்பிஎஃப் போலீசார் உடனடியாக வருமான வரித்துறைக்கு ஃபோன் பண்ணி வருமான வரித்துறையினர் காலையில வந்து அவங்கள ஆரோக்கியதாசை கஸ்டடியில் எடுத்துட்டு அந்த பணத்தையும் கைப்பற்றி அவங்க வந்து அவங்களோட விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு போயிட்டாங்க. இதுதான் நடந்திருக்கு. இது சமீப காலமா என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, திருச்சி ஏர்போர்ட் வழியாவோ ஏர்போர்ட்ல விமானம் மூலியமாக பல கடத்தல் தொழில் நடந்துட்டு இருக்கிறது. சமீப காலமா பெரிய அளவுல நடந்துட்டு இருந்தது. இப்போ திடீர்னு வந்து அதிரடி சோதனை மற்றும் டைட்னஸ், அதாவது வெளியே வர குருவி டைட்னஸ் எல்லாம் பண்ண ஆரம்பிச்ச உடனே அவங்க வந்து இதை குறைச்சிக்கிட்டாங்க மூமெண்ட்டை. இப்போ அந்த தொழில் தடுத்து நிற்கப்பட்டிருக்கனால இப்போ ரயில் மூலியமா இந்த ஹவாலா பணம் மற்றும் இதெல்லாம் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. இதையும் கண்காணிக்க தொடங்கியிருக்காங்க நம்ம ரயில்வே போலீசார்.
இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முந்தைய ரயிலில் ஒரு ஆர்பிஎஃப் எப்பயுமே வந்துட்டு இருப்பாங்க. கூடிய ஒரு ஸ்டேஷன்லேருந்து ஒரு லிமிட்லேருந்து இன்னொரு லிமிட் வரைக்கும் வந்துட்டு இருப்பாங்க. அப்படி வர்றதில்லை இந்த மாதிரி ஒரு நிகழ்வும் நடக்கிறது சிந்திக்க வேண்டிய விஷயமா இருக்கு. இப்போ ரயில் நிலைய திருச்சி ரயில் நிலையத்தில் வந்து கண்காணிப்பு வளையத்துக்குள்ளே வைக்கிறாங்க எந்த நேரமும். அதில் ஒரு ஸ்பெஷல் டீம் மாதிரி ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி அந்த டீம் வந்துட்டு 5-6 பேர் இருக்காங்க. அவங்க எப்படின்னா, திருச்சி ரயில் நிலையத்துக்கு முன்னாடியே அரியலூர் இந்த மாதிரி ஊருங்களில் போய் அங்கேருந்து அந்த ட்ரெயினில் ஏறி அந்த கடைசி பெட்டியிலேருந்து முதல் பெட்டி வரைக்கும் வருவாங்க. வந்துட்டு அவங்க வந்து அதில் சந்தேகத்துக்குரியவங்க இருக்கிறவங்களெல்லாம் அனலைஸ் பண்ணிட்டு அந்த அவங்கள ஃபாலோ பண்ணி வந்து பிடிக்கிறது தான் இப்போதைக்கு தற்போதைக்கு பணியாக இருக்குது. இதுக்கு முன்னாடியே ஒரு முறை வந்து 2.5 கோடி ரூபாய்க்கு உள்ள தங்க நகைகள் இதே போன்ற ஒரு விசாரணை இது பண்ணும்போது தான் சிக்கினது. அதனால அவர் இது பண்ணிருக்காரு. இப்போ சமீபமாக சிவகங்கை வந்து எல்லா வகையிலும் பெயர் பெற்று விளங்குது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, போலி பாஸ்போர்ட் தயாரிக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஹவாலா பணம் மூமெண்ட்டு இதெல்லாம் இருக்கு. இந்த ஆரோக்கியதாஸ்ன்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேரிங் மேன் தான். அதாவது அந்த ஹவாலா பணத்தை சென்னையிலேருந்து யாருக்காகவோ திருச்சிக்கு கொண்டு வர்றது, இல்லை காரைக்குடிக்கு கொண்டு போறது, இப்படி ஒரு டிராவலிங் கேரிங் தான். அதனால இவருக்கு பின்னாடி இயங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கா, இல்லை தனிப்பட்ட மனிதன் வந்து இது போல செய்யறாங்களா அப்படிங்கிறதையும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. விசாரணை நடந்துட்டு இருக்கு. நம்ம பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இது பண்ணுவோம். ஹாய், இது போல இன்னொரு நல்ல செய்தியோட, முக்கியமான செய்தியோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.